அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் உத்தராயணம் ஹேமந்த ருது, தை பத்து ஜனவரி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, வளர்பிறை சஷ்டி திதி, உத்தரட்டாதி நட்சத்திரம் இன்று பிற்பகல் இரண்டே கால் மணி அளவு வரை, பிறகு ரேவதி நட்சத்திரம். சிவம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இன்றைக்கான பஞ்சாங்கம் இது. இன்றைக்கான விசேஷம் சஷ்டி. சஷ்டின்றது ரொம்ப விசேஷமான ஒரு விரத நாள். சஷ்டின்னு சொன்னால் என்னென்னா, மிக முக்கியமாக பெரும்பாலும் நம்ம வந்து இந்த புத்திர பேர் தரக்கூடியது அப்படின்னு சொல்லி விரதம் இருப்போம். பெரிய சஷ்டின்னு சொல்லி ஸ்கந்த சஷ்டி, தீபாவளியொட்டி வரக்கூடிய சஷ்டியில் கணவன் மனைவி இருவருமே முறைப்படியாக விரதம் இருந்து ஒரு ஆண்டு அதை கடைபிடிச்சாங்கன்னா கட்டாயம் அடுத்த வருஷம் அவங்க வீட்டில் மழலை செல்வம் இருக்குன்ற ஐதீகம் இது இருக்குது. இதே போல் யாரெல்லாம் வந்து இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாதுன்னு ஒரு பிரச்சனையில் இருக்கீங்களோ, அது கடனாக இருக்கலாம், அல்லது நோயாக இருக்கலாம், அல்லது எதிரிகளுடைய தொல்லையாக இருக்கலாம், முற்றிலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய சக்தியை இந்த சஷ்டி விரதமானது கொடுக்கும். அப்படிப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, அது நோய், அப்போ நான் எப்படி விரதம் இருக்க முடியும், நான் மருந்து மாத்திரைலாம் சாப்பிடணும் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு எக்ஸப்ஷன், அந்த விதி விலக்கு இருக்கிறது. அவங்க என்ன பண்ணலான்னா, அந்த மருந்து மாத்திரைகளுக்கு ஏற்றவாறு ஆகாரத்தை எடுத்துக்கலாம். அது முடிஞ்ச அளவிற்கு கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கலாம். மூணு வேளை சாப்பிட்றாங்கன்னா ரெண்டு வேளை அப்படி வேணால் அதில் கட்டுப்பாடுகளை தளர்த்தி கொள்ளலாம். மற்றபடி வந்து அந்த அவங்களுடைய எண்ணம் வந்து முருகப்பெருமானிடத்தில் இருக்கணும். முருகப்பெருமான் சம்பந்தமாக கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யணும். வீட்டில் அவருக்கு பூஜை பண்ணணும். வீட்லேயோ அல்லது கோவில்லையோ அவருக்கு வந்து ஒரு பூஜைன்னு சொன்னாலே அங்கே வந்து பிரசாதம் மஸ்ட்டு. அதை நைவேத்தியம் பண்ணி அதை வந்து மற்றவங்களுக்கு விநியோகம் பண்ணணுன்றது சொல்லப்பட்டிருக்கிறது. சில பூஜைகள்லாம் வந்து பிரசாதம் தான் ஸ்பெஷலே, அதை வந்து சாப்பிடணும், எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அதில் இருக்கும். இதை செய்யணும். அப்புறம் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணணும், அதில் வந்து கலந்துக்கணும். கோயிலில் பண்ணலாம். வீட்டில் விக்கிரகங்கள்லாம் சில பேர் வச்சுருப்பாங்க, சில பேர் வேல் வச்சுருப்பாங்க, அதை அபிஷேகம் பண்ணி கூட இன்றைய நாளில் இது போல் பூஜைகளை செய்யலாம். மேலும் இந்த நாளில் என்ன பண்ணலான்னு சொன்னோன்னா, ஆறு வகையான பொருட்களை கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். ஆறு வகையான மலர்களை கொண்டு அவருக்கு மாலை தொடுத்து சாத்தலாம். ஆறு வகையான மலர்களால் அவருக்கு அர்ச்சனை பண்ணலாம். ஆறு வகையான பிரசாதங்களை அவருக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இப்படி ஏதோ ஒரு ஆறு மட்டும் நம்ம தொடர்புபடுத்திட்டோம்னா இன்றைய பூஜையில் கட்டாயம் நம்ம மேற் சொன்னவாறு தாங்க முடியாத பிரச்சனை எது இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுவதற்கான சக்தி வந்து நமக்கு கிடைக்கும். இன்றைய நவக்கிரக நிலையில் மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் கேது, மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சந்திரன், சனி.
மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு எதையாவது பொருளை தொலைத்துட்டீங்கன்னு சொன்னால் தேடினா அது கிடைச்சிடும். எங்கேயோ மறந்து வச்சுட்டேன் அப்படின்னு முக்கியமான பொருளை சில பேர் வந்து முக்கியமான லாக்கர் சாவியை, பத்திரங்களை கூட, டாக்குமெண்ட்டை கூட தேடிட்டு இருப்பாங்க. ஆபரணங்களை எங்கேயோ பத்திரமா வச்சுருப்பாங்க, ஆனால் அப்புறம் எங்கே வச்சேன்னு தெரியாமல் தேடிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்து தேடி கண்டெடுக்கிறதுக்கு உகந்த நாள்னு சொல்லலாம். யார்கிட்டயோ பெருந்தொகையை கொடுத்துட்டு கையெழுத்துலாம் எதுவும் வாங்கலை, பத்திரம்லாம் எதுவும் போடலை, நம்பிக்கையின் பேரில் கொடுத்துட்டீங்க, அவர் தந்தாதான் அடுத்து நீங்கள் அந்த பணத்தை கொண்டு பிள்ளைகளுக்கு திருமணம் பண்ணணும், அல்லது அதுக்குன்னு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறதுனா அவரிடத்துல போய் கேட்கறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கும். அஸ்வினியில் பிறந்தவர்கள் இன்றைக்கு வெளியூர் வெளிநாடு பிர பிரயாணம் பண்ணுறதுக்கான விஷயங்களை திட்டமிடலாம். பரணியில் பிறந்தவர்களுக்கு திருமண விஷயங்கள், வீடு கட்டுறதுன்னு சொல்லி மங்கள காரியங்கள், சுப காரியங்களுக்கான செலவு பண்ணுறது, செயல்களை செய்கிறது உகந்த பலனை தரும். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியத்தை தொடங்கலாம். ரிஷபராசி என்பர்கள், எண்ணங்கள் ஈடே ஈடேறக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். லாபங்கள் வந்து சேரப்போகிறது. நல்லவர்களுடைய துணை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பாக்கியம் இந்த நாளில் இருக்கிறது. பொதுவாக பண வரவு கிடைச்சிடலாம், வீடு மனை கூட அமைஞ்சிடலாம், சில பேருக்கு வேலை கூட அமைஞ்சிடும், பிஸ்னஸ் அமைஞ்சிடும். கல்யாணத்துக்கு வாழ்க்கை துணை அமைகிறது, நல்ல நண்பர் கிடைக்கிறது மிகப்பெரிய சவாலாக இருக்கும். அந்த விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமாக வந்து சேரப்போகிறது. அதற்கான முயற்சியை செய்தால் போதுமானது. அப்படி முயற்சி செய்ய ஆரம்பிக்கும் போது முருகப்பெருமான மனதில் தியானித்து பிறகு செய்தால் போதுமானது. கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை பிளான் பண்ணும்போது குழப்பம் ஏற்பட்டால் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. பிடித்தமானவர்கள் உங்கள் மீது அக்கறை இருக்கக்கூடியவர்களிடத்தில் கலந்து பேசினா இன்றைக்கு உங்களுக்கு தெளிவு பிறக்கும். மிருகசீரஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் மனை வாங்கணும்னு சொன்னால் தாராளமாக போய் பார்த்துட்டு வரலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவு வரக்கூடிய நாளாக இருக்கிறது. குடும்ப நபர் தேவையை நிறைவேற்றுவதற்கு பணம் தேவைன்னா இன்றைக்கு முயற்சி செஞ்சால் கிடைச்சிரும். அதே போல் வீடு வாங்கிறதுக்காக பணம் தேவை, கடன் தேவைன்னு சொன்னால் இன்றைக்கு நீங்கள் முயற்சி செய்யலாம். வேலையில் உங்கள் வேலை மூலமாக அட்வான்ஸ் வேணும் அப்படின்னு சொன்னால் கிடைக்கும். ஒரு லோன் வாங்கிறதுக்கு உங்கள் வேலை சம்பந்தமாக அலுவலகத்தில் சில விஷயங்களை அவங்க சொல்லணும், அதற்கான டாக்குமெண்ட்லாம் அவங்க வந்து ஓகே பண்ணணும், கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி பண்ணலாம், நல்லபடியாக நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் வசதி வாய்ப்புகளை பெரிய அளவுக்கு முன்னேற்றம் செய்ய போகிறீங்க. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு திருப்தி, சந்தோஷம், மன நிறைவு அப்படின்ற விஷயங்கள் இன்றைய நாளில் நடக்கக்கூடிய செயலால் இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு பண வரவு உண்டு.
கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் வந்து உங்களுடைய பிரயாணங்களில் நல்ல பலனானது கிடைக்கும். இன்றைக்கி வந்து கடகராசியில் பிறந்து யாரெல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்களோ, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்களோ, அது சுகமான பிரயாணமாக இருக்கும். எதுக்காக போகிறீங்களோ அது நல்லபடியாக நடக்கும். சீக்கிரமாக திரும்பி வரக்கூடிய ஒரு பலனானது இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய பேச்சின் மூலமாக பலனை அடைவீங்க. பூச நட்சத்திர அன்பர்கள் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தருவீர்கள். ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் அறிவை வளர்த்து கொள்வதற்கு, படிக்கிறதுக்கு, எதையாவது கற்றுக்கிறதுக்கு, தெரியாத வேலையை தெரிஞ்சுக்கிறதுக்கு, பிஸ்னஸ் சம்மந்தமாக நிறைய டாட்டிக்ஸ்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கு இந்த நாள் உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, எட்டில் சந்திரன் இருக்கார். சந்திரன் சனியுடைய சேர்க்கை எட்டில், ராசியில் கேது இருக்கக்கூடிய சமயம், ஆறாம் பாவத்தில் நாலு கிரக சஞ்சாரம். அதனால் இன்றைய நாளில் பண விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரோடும் பகை பாராட்டக்கூடாது. பிறருடைய தவறுகளை மன்னிக்கக்கூடிய பக்குவம் உங்களுக்கு கட்டாயம் இன்றைக்கு தேவை. வேலை பார்க்குற இடத்துல எல்லாம் சரியாக நடக்கிறதான்றதை செக் பண்ணிக்கணும். யாரும் வந்து நீங்கள் தவறு பண்ணிட்டீங்க, ஒரு வேலையை சரியாக பண்ணலன்னு சொல்லாத அளவிற்கு உங்கள் வேலையை செஞ்சுட்டு சரியாக செஞ்சிட்டோமான்னு சரி பார்க்கணும். அதுபோல் பேசும்போது சிந்தித்து பேசணும். முடிஞ்ச அளவிற்கு மௌனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாள் கடினமான உழைப்பு பலன் தரும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு கவனச்சிதறல் இல்லாமல் நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு ஏதோ ஒன்று சிந்திச்சுட்டு இருக்கிற நிலையை மட்டும் தவிர்த்தா இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது. உத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் எதை செய்கிறதா இருந்தாலும் அதை எழுதி வச்சுட்டு இதை தான் செய்ய போகிறோம், இப்படி தான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அதை செய்கிறது சரியாக வரும். கன்னிராசி அன்பர்களே, திருமண விஷயங்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண யோகம் ஏற்படக்கூடிய அம்சம் சிறப்பாக இருக்கிறது. ஏழாம் இடத்துல ஐந்தாம் அதிபதி இருக்கிறது, பதினோராம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் இருக்கிறது. ரெண்டு பேருக்கும் குரு வீடு கொடுத்துருக்கார், அவர் வந்து பத்தில் இருக்கிறது. அதனால் திருமண விஷயங்கள் மிக சிறப்பாக நடக்கும். கன்னிராசியில் பெற்றோர் இருந்தால் பிள்ளைகளுக்கு திருமணன்ற கடமை, அந்த பொறுப்பு, அதை சிறப்பாக நிறைவேற்றக்கூடிய தருணமாக இது இருக்கும். அதனால் கல்யாண விஷயங்களை பேசலாம், இது சம்பந்தமாக பொருத்தம் பார்க்கலாம். மேற்கொண்டு அந்த பொருத்தம் சரியாக வந்துருச்சுன்னா மேற்கொண்டு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்கிறதுக்கான அனுகூலம் இந்த நாளில் இருக்குது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை தைரியமாக எடுக்கலாம். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கணும். நல்லவர்களுடைய துணை உங்களுக்கு தேவைப்படுகிறது. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான சாதகமான நல்ல நாள்னு இந்த நாளை சொல்லலாம்.
துளாராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய வேலையில் அந்த வேலை பலூன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கொஞ்சம் குறையும். ரெண்டு பேர் பார்க்க வேண்டிய வேலையை ஒருத்தர் பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் ஊதியம் என்னமோ ஒருத்தருக்கான ஊதியம் தான் கொடுக்கப்படுகிறதுனா இப்போது அந்த காலியாக இருக்கக்கூடிய இடத்துக்கு ஒருத்தர் வேலைக்கு வந்துடுவார். ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு விஷயமானது நடக்கும். வேலை செஞ்சும் கூட எனக்கு வந்து இன்னும் சேலரி போடாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த விஷயம் இன்றைக்கு சரியாகும். வரவேண்டிய ப்ரமோஷன் வந்து வராமல் தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுனா அதற்கான முறையீடுகளை நீங்கள் இன்றைய நாளில் வைக்கலாம். அப்படி உங்களுடைய அலுவலகம், உங்களுடைய உத்தியோகம் சார்ந்ததில் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. சித்திரையில் பிறந்தவர்களுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரிந்த விஷயங்களில் ஈடுபடுங்க, தெரியாத விஷயங்களில் கவனமாக இருக்கணும். விசாகத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்களுக்காக தைரியமாக முயற்சி செய்யலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு கோவில் குளங்களுக்கு செல்வது, தான தர்மம் செய்கிறது, சுபகாரியங்களில் சென்று கலந்து கொள்வது, நல்ல குரு கிடைக்கிறது, குடும்ப நலன் கருதிய நல்ல காரியங்களை செய்கிறது, இதுவெல்லாம் சாத்தியம். இன்றைக்கு முழுக்க முழுக்க நல்ல எண்ணங்கள் இருக்கும், நல்ல விஷயங்களே செய்வீங்க, நல்ல செலவுகளே ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்வதற்காக பணம், அதுவும் நல்ல வகையில் நல்ல வழியிலிருந்து உங்களுக்கு வந்து சேரும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாளில் மிக முக்கியமான பொறுப்புன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. பெரியவர்களுடைய ஆசை கிடைக்கும், வழிகாட்டுதல் கிடைக்கும். தனுராசி அன்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் இடமாற்றம் பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் அதை செய்யலாம். வாகனம் வாங்கிறது பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் அதை தாராளமாக செய்யலாம். பழைய வீட்டை புதுப்பிக்கணுன்ற எண்ணம் கொண்டிருந்தால் அதை எப்படி செய்யறது அப்படின்ற திட்டமிடுதல் செய்யலாம். அப்படி செய்கிறதா இருந்தால் அந்த அமைப்பு சரியாக இருக்கும்படி நீங்கள் பார்த்து கொள்ளலாம். சில சமயத்தில் அந்த பழைய வீடு கட்டும்போது மிகச்சரியாக பார்த்து இப்படித்தான் இருக்கணுன்ற மாதிரி கட்டியிருப்பாங்க. புதுப்பிக்கிறவங்க அந்த அமைப்பை மாற்றிடுவாங்க, சாஸ்திரப்படி இல்லாத மாதிரி. அதில் கவனமாக இருக்கணும். சில சமயத்தில் பழைய வீடு சாஸ்திரப்படி இல்லாமல் இருந்திருக்கும், புதுசாக அதை புதுப்பிக்கும் போதை வச்சு அதை நம்ம வந்து செய்ய முற்படணும். அதனால் அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனநிறைவு அடையும்படியாக நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல செய்தி வந்து சேரும், இனிமையான செய்தி உங்களுக்கு கிடைக்கும். பூராடத்தில் பிறந்தவர்களுக்கு கைவிட்டு போன விஷயங்களை மீட்க முடியும். யாரையாவது நீங்கள் சண்டை போட்டு அவங்கள பிரிஞ்சிருந்தால் இப்போ சமாதானம் ஆக முடியும், கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூர் போகணும், வெளியூர் போயிட்டு வந்து படிக்கணும், வேலை பார்க்கணும், பிஸ்னஸ் பண்ணணும்னு சொன்னால் அதை செயல்படுத்துறதுக்கான நாளாக இந்த நாள் இருக்குது.
மகர ராசி என்பர்களே, இந்த நாள் நல்ல ஒரு துணிவோடு காணப்படுவீங்க. இன்றைய செயல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். கண்ணில் ஒற்றி கொள்ளும்படியாக இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படியாக இன்றைய நாளில் உங்களுடைய ஆக்டிவிட்டி, உங்களுடைய வேலை பாடு அதெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். நன்றாக சிந்திக்க முடியும். மனக்கட்டுப்பாடு இருக்கும். முழு மனதோடு எதையும் செய்ய முடியும். பிறருக்கு நல்லது செய்யணும், வழிகாட்டணும், பிறரை வாழ வைக்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் கூட உங்களுக்கு ஏற்படும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் கை கொடுக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் நல்ல பலன்களை அடைஞ்சு கூட இருக்கக்கூடியவர்களையும் அப்படியே மேல் நோக்கி முன்னோக்கி அவங்களை கூட்டிகிட்டு போகக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கிறது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும், குழப்பத்தை தவிர்க்கணும், நல்லவங்களோடு சேர்ந்து செயல்படணும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு வீட்டு உபயோகப் பொருள் வாங்கலாம், வீடு வாங்கக்கூடிய யோகம் கூட இருக்கிறது. கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கு பண வரவு பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். கடன் தேவைன்னா கூட இன்றைய நாளில் கடன் வந்து நீங்கள் கோரலாம். ஆறாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கார். இரண்டாம் அதிபதி ஐந்திலிருந்து ராசியை பார்க்குறார். கடன் கேட்கும்போது அவர்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து இவருக்கு கடன் கொடுக்கலாம் அப்படின்னு கொடுக்க முன் வருவாங்க. அப்படி கொடுக்கும்போது நல்ல மனசோடு கொடுப்பாங்க. நல்ல நேரத்தில் நல்ல நாளில் நீங்கள் வாங்குவீங்க. அப்போது எதுக்காக வாங்குறீங்களோ அதை கம்ப்ளீட் பண்ண முடியும். சீக்கிரமாக கடனை திருப்ப முடியும். பூரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் உத்தமமான பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. அவிட்டம் சொல்லணும் இல்லை? ம் அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் உத்தமமான நல்ல பலன் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முடிந்த அளவிற்கு பிறரிடத்தில் விட்டு கொடுத்து போக வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பொருளாதார நிறைவு, மேம்பாடு, முன்னேற்றம் அடையப் போகிறீர்கள். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மண், மனை, வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இதெல்லாம் வந்து வாங்கணும்னு பிளான் பண்ணி இருந்தால் இன்றைய நாளில் தாராளமாக அதை போய் நீங்கள் வாங்கலாம். மேலும் இந்த நாளில் கடனை அடைக்கக்கூடிய வழி உங்களுக்கு தெரியும். கூடுதல் வருமானத்திற்கு வழி தெரியும். பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதில் இன்னும் சில விஷயங்களை சேர்த்துக்கிறது, அப்படியாக கூடுதல் வருமானம், கூடுதல் லாபம் பெறக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவு கிடைக்க பெறுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று பிற்பகல் வரைக்கும் ஜென்ம நட்சத்திர தினம் இருக்கும். காலை நேரத்தில் ஏதாவது தர்மம் செய்யணும். ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு இன்று பிற்பகல் நேரத்திலிருந்து உங்களுடைய நட்சத்திரமானது தொடங்கப் போகிறது. மாலை நேரத்தில் கோயில் குளங்களுக்கு சென்று வர திட்டமிடலாம். இன்றைக்கான ராசி பலன்களை இதுவரை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ரத சப்தமி, மிக விசேஷமான ஒரு பண்டிகை நாள் இது. நிறைய பேருக்கு இந்த பண்டிகை செய்யக்கூடிய ஒரு வழக்கம் குடும்பங்களில் இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவர்கள் வந்து சூரிய பகவானை போற்றி பூஜித்து அவருடைய அனுகிரகம் பெறக்கூடிய நாளாக இருக்கும். நாளைக்கும் பொங்கலிடக்கூடிய ஒரு வழக்கம் அந்த பண்டிகையில் சடங்காக இருக்கிறது. இந்த வைபவம் வந்து திருப்பதியில் மிக மிக விசேஷமாக நடக்கும். அந்த வைபவத்தை நாளைய நாள் முழுவதுமே நம்முடைய malaimurasuirai YouTube சேனலில் நேரடியாக ஒளிபரப்பு செய்ய இருக்கிறார்கள். அதை கண்டு பேறுகளை பெற தயாராகும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.